குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom family amusement park.
வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் paarivendhar மீண்டும் போட்டியிடுகிறார். NDA கூட்டணியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் டாக்டர் paarivendhar மூன்றாவது நாளாக பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். கரூர் மாவட்டம் தோகைமலை ஒன்றியம் ஆர்டி மலை பகுதியில் தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய அவர், 5 ஆண்டுகளில் தொகுதிக்கு செய்த எண்ணற்ற திட்டங்களை புத்தகமாக வெளியிட்டதாக பெருமிதம் தெரிவித்தார். பெரம்பலூருக்கு ரயில்வே திட்டம் உறுதியாக நிறைவேற்றப்படும் என தெரிவித்த அவர், வேட்டை நாயக்கர்களின் கோரிக்கையை நிறைவேற்றியதாக கூறினார். 1200 மாணவர்களுக்கு SRM பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி மூலம் பட்டதாரிகளாக வழங்கிய திட்டம் மீண்டும் தொடரும் என்றும், பெரம்பலூர் தொகுதியில் 1500 குடும்பங்களுக்கு இலவச மருத்துவம் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். திமுக ஆட்சியில் ஊழல் அதிகரித்திருப்பதாகவும் 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை பாதி பேருக்கு கூட தரவில்லை என்று குற்றம் சாட்டினார். திமுகவினர் ஊழல் பணத்தை கொண்டு அரசியலுக்கு வருவதும் அதனை தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்கு பணமாக கொடுப்பதும் வாடிக்கை என டாக்டர் paarivendhar சாடினார்.
திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தீர்களா பார்த்தீர்களா, இந்த நீட்டு வச்சதுனால தமிழ்நாட்டு குழந்தைகள் எல்லாம் நீட் எழுத பயந்து கொண்டு இன்றைக்கு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏன் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ்க்கு போகிறான், தோத்துடுறான். ஏன் +2வில் கூட தான் தோத்துடுறான். டிகிரி படிக்க போகிறான், தோத்துடுறான். ஒன்று தூக்கு போட்டுக்க வேண்டியதானே? வாழ்க்கையில தோற்பது என்பது அது ஒரு வெற்றி தான்.
இதனைத் தொடர்ந்து காவல்காரன்பட்டி கிராமத்திற்கு வருகை தந்த டாக்டர் பாரிவேந்தருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளில் நடந்து சென்று நோட்டீஸ் வழங்கி தாமரை சின்னத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய paarivendhar நன்கு சிந்தித்து நல்லவர்களுக்கும் நியாயமானவர்களுக்கும் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். திமுக ஒரு நாடக கம்பெனி என விமர்சித்த paarivendhar திமுகவினர் மக்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என சாடினார். இப்பகுதி மக்களின் கோரிக்கையான மின்மோட்டார் பொருத்தும் பணி உறுதியாக செய்து தரப்படும் என டாக்டர் paarivendhar வாக்குறுதி அளித்தார்.
இந்த ஊரில் போனேன், கிளாஸ் ரூம் கேட்குறாங்க அப்படின்னு நான் சொல்லி மாவட்ட ஆட்சியர்னு சொல்லுவேன். அந்த வகையில் இந்த 17 கோடி ரூபாயில 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். ஏன்னா அவன் புத்தி அவனுக்கு. நான் வந்து அடிப்படையில் டீச்சராக இருந்து காலேஜில் வேலை பார்த்து காலேஜ் பல்கலைக்கழகம் வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால எந்த ஒன்று செஞ்சாலும் நாட்டுக்கு வறட்சியாக இருக்கணும், நல்லதாக இருக்கணுங்கிறதுனால நான் வந்து அந்த 17 கோடியில் 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா அதில் பாதி பேர் கேர்ள்ஸ் ஸ்கூல் தரையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்துருக்கிறேன். அத்தனை ஸ்கூலுக்கும் கழிவறை கட்டி கொடுத்திருக்கிறேன். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். 17 கோடியை செலவழித்திருக்கிறேன் என்பதை உங்களிடம் கணக்கு சொல்லி கொள்ளுகிறேன். ஏன்னா உங்களால் தான் அந்த பணம் எங்கிட்ட கொடுத்தாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom family amusement park.